வேர்ல்ட்லேயே சைனாக்கு அடுத்து இந்தியா தான் டயபெட்டிக்ஸில் செகண்ட் பொசிஷனில் இருக்குது. இப்போல்லாம் யாரு கேட்டாலும் பிபி இருக்குது, சுகர் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒன் ஆஃப் the reason நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸும் தான். சுகர் இருக்கிறவங்க என்னெல்லாம் சாப்பிடணும், என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது, எதனால சுகர் வருது, அது மட்டும் இல்லாமல் சுகர் வராமல் இருக்கணும்னா நம்ம என்னெல்லாம் பண்ணணும், யாருக்கெல்லாம் சுகர் வருதுன்ட்டு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. இந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே dr akila ravikumar என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். diabetes அப்படின்னா என்ன மேம்?
diabetes வந்து it is called as diabetes mellitus. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ப எப்படி அந்த வேர்டு காயின் ஆச்சுன்னா, ஐ பாஸ் ஹனி, அதான் மீனிங் அதுக்கு. ஸோ யூரினில் வந்து சுகர் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது தான் இந்த டேர்ம் ஃப்ரேம் பண்ணாங்க, which is called diabetes mellitus. நம்ம வந்து அதை சர்க்கரை வியாதின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ எப்போ நம்மளுக்கு வந்து உடம்புல அந்த ரத்தத்தில் வந்து சர்க்கரை லெவல் ஜாஸ்தியாக இருக்கோ, அது வந்து நம்ம லேபில் கண்டுபிடிக்கும்போது இந்த பர்சனுக்கு சர்க்கரை வியாதி இருக்குது, diabetes இருக்குதுன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறோம். ஸோ லேபுன்னு நம்ம போகும்போது சில பேர் வந்து லேபுக்கு வந்து எம்டி ஸ்டமக்கில் போவாங்க. அதாவது fasting stage, previous day night dinner முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் லேபில் போய் செக் பண்ணும்போது அவங்க ரத்தத்தில் வந்து glucose level should be less than hundred. So anything above hundred இருந்துச்சுன்னா, அதாவது ஹண்ட்ரட் டு ஒன் நைன்டீன் அப்படி இருந்துச்சுன்னா that is called as pre diabetes. Anything above one twenty empty ஸ்டமக்கில் நம்ம வந்து சுகர் கண்டுபிடிக்கும் போது that is called diabetes. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா சாப்பிட்டுட்டு போய் லேபில் செக் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி போய் லேபில் செக் பண்ணும்போது anything above two hundred milligrams இருந்துச்சுன்னா that is confirm diabetes. But anything between one forty to one ninety nine milligrams இருந்ததுன்னா that again comes in pre diabetes. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ரேண்டம், அதாவது சும்மா நம்ம லேப்குள்ளே நுழையலாம், நம்ம சர்க்கரை வியாதி இருக்கான்னு கண்டுபிடிக்கலான்னு பார்க்கும்போது அவங்க போய் பார்க்கும்போது anything above two hundred இருந்துச்சுன்னா that is called as diabetes. So fasting sugar வந்து anything above you know hundred or anything above hundred to one nineteen is pre diabetes. Anything above one twenty milligrams is diabetes. Postprandial, அதாவது சாப்பிட்ட பிறகு sugar level above two hundred is diabetes. Anything between one forty to one ninety nine comes as pre diabetes. Random blood sugar anything more than two hundred is diabetes.
Diabetes எப்படி வருது, யாருக்கெல்லாம் வருது?
நல்ல கேள்வி. யாருக்கு வேணால் வரலாம். ஸோ குழந்தைங்களுக்கும் வரலாம், பெரியவங்களுக்கும் வரலாம். இப்போ every second person in India is diabetic.
ஸோ ஏன் வருது அந்த கொஸ்டின் நீங்கள் கேட்கும்போது, நம்ம ஃபஸ்ட்டு கொஸ்டின் உங்களுக்கு diabetes இதுன்னா ஃபஸ்ட்டு என்ன ஆன்சர் பண்ணுவாங்க? பரம்பரையாக இருக்குன்ட்டு. அது கண்டிப்பாக கிடையாது. எப்போவுமே நம்ம வந்து நம்ம பரம்பரையும் அம்மா அப்பாவையும் நம்ம ப்ளேம் பண்ணக்கூடாது. ஸோ உதாரணத்துக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா, அம்மாவுக்கு சுகர் இருந்துச்சுன்னா the chance of you getting diabetes is only nineteen percent, பத்தொம்பது பர்சன்ட். அப்பாவுக்கு இருந்துச்சுன்னா ஃபோர்டீன் பர்சன்ட். ரெண்டு பேருக்கும் பேரண்ட்ஸ்க்கு இருந்துச்சுன்னா சிக்ஸ்டி பர்சன்ட். ஒரு பிரதருக்கோ சிஸ்டருக்கோ இருந்துச்சுன்னா அகெயின் சிக்ஸ்டி பர்சன்ட். ஸோ நம்ம வந்து நம்ம தான் அதுக்கு பொறுப்பெடுத்துக்கணுமே தவிர இன்னொருத்தங்களை நம்ம குறை சொல்ல முடியாது. ஸோ யாருக்கு வரணும்னு நீங்கள் கேட்கும்போது முதல் காரணம் is obesity, உடல் பருமன். அதான் முக்கியமான காரணம் சுகர் வரத்துக்கு. செகண்ட் ரீசன் is நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், எதுவுமே பண்ணாமல் sedentary life style, we are not exercising, நம்ம எந்த ஆக்டிவிட்டியுமே பண்ணாமல் ஒரே இடத்துல உட்காந்து வேலை பண்ணுறது, that is thing. அப்புறம் உணவு பழக்க வழக்கங்கள் நம்மளோடது இப்போ சரியாக கம்ப்ளீட்டாக மாறி போயிடுச்சு. We are all eating fast food, junk food. எது நம்ம வந்து எப்போவுமே இப்போ we are eating more of high carbohydrate food. So நம்ம வந்து கான்ஷியஸ் ஈட்டிங் பண்ணாத போது தென் சுகர் நம்மளுக்கு வரத்துக்கு chance. But most important cause of diabetes என்ன நீங்கள் கேட்கும்போது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு சொல்கிற ஒரே வார்த்தை is stress. So stress causes diabetes. எப்படி இந்த ஸ்ட்ரெஸ் வந்து diabetes உண்டாக்கும், what is stress அப்படின்னு நீங்கள் யோசிக்கும்போது நம்ம பாடியில் உற்பத்தி ஆகிற அந்த ஹார்மோன்ஸ் அண்ட் கெமிக்கல்ஸில் வந்து நல்லதும் இருக்குது. அந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே நல்லதும் பண்ணும், கெட்டதும் பண்ணும். பட் நீங்கள் வந்து அதை வந்து நல்லது பண்ண விடாமல் நீங்கள் தடுக்கும்போது எல்லாத்தையும் நம்ம எல்லா எண்ணங்களையும் மனசில் போட்டு குழப்பி you know நம்ம when we build up all these things, அதுலேருந்து நம்ம அந்த கெட்ட கெ கெமிக்கல்ஸை நம்ம வந்து we make them என்ன சொல்கிறதுக்கு, அது நல்ல வேலை பண்ணாமல் நம்ம அதை வந்து நம்மளோட பிளட் ப்ரெஷர் சுகர் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ண மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்னால சுகர் வரதுக்கு chances are very high.
Diabetes யாருக்கெல்லாம் வருதுன்னு நீங்கள் சொன்னீங்க. இப்போது வராமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
ஸோ நான் சொன்ன அதே ரீசன்ஸ் தான். நீங்கள் இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு என்ன ரீசன்ஸ் சொன்னேன் வரத்துக்கு, உடல் பருமன். ஸோ உடல் பருமன் நம்ம வந்து கவனிக்கணும். உடல் பருமன் வந்து ஒபிசிட்டி வந்து முதல்ல வியாதியாக நினைக்கணும் ஃபஸ்ட்டு. அதாவது உடல் பருமன் வந்து நம்ம வியாதியாக நினச்சாதான் நம்ம அதை வந்து டீல் பண்ணுவோம். ஸோ உடல் பருமன் நீங்கள் எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? இப்போ ஒரு ஐடியல் பாடி வெயிட், ஒரு உமனுக்கு ஐடியல் பாடி வெயிட் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா your height in centimetres minus hundred into point nine. இதை நீங்கள் கால்குலேட் பண்ணும்போது ideal body weight for a woman. அதே மாதிரி மென்னுக்கு நீங்கள் பார்க்கும்போது it is height in centimetres minus hundred. So இந்த ஐடியல் பாடி வெயிட்டில் நம்ம இருக்கணும் first. But more important than that is, இப்போ நீங்கள் வந்து இந்திய நாட்டில் நீங்கள் பார்க்கும்போது எல்லாருமே உடல் பருமனும் இருக்குது, பட் உடல் பருமன் இல்லாதவங்களுக்கும் ஏன் சுகர் வருதுன்னு நீங்கள் யோசிக்கும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, இந்தியன்ஸோட ஸ்ட்ரக்சர் தின்னாக இருந்து தொப்பை.
இல்லையா? ஃபஸ்ட்டு நம்மளோட தொப்பை, அது it is typical of Indians. அது that is called as android. அதாவது அந்த பேர் ஷேப்பில் நம்மளோட உருவம் இருக்குது இந்தியன்ஸ்க்கு. ஸோ இந்த abdominal obesity is very important for diabetes. நீங்கள் வந்து உடல் பருமன் இல்லாட்டா கூட நம்ம வயத்துக்குள்ளே இருக்கிற அந்த ஃபேட் வந்து it converts as diabetes. So நம்ம வந்து சீராக வச்சுக்கணும் நம்ம உடம்ப. That is very important. அந்த சீராக நம்ம எப்படி வச்சுக்க முடியும்? அடுத்தது நான் சொன்ன மாதிரி செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலை உடைக்கணும். ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் நாங்கள் கேட்குறோம். பேஷண்ட்ஸ் will say ஒரு வா ஒரு ஒன் ஹவர் நடக்கணும், அவசியமே கிடையாது. கன்சிஸ்டண்ட்டாக டெய்லி ஒரு twenty minutes physical exercise, cycling, swimming, jogging, running ஏதாவது ஒன்று டுவெண்ட்டி மினிட்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் நம்ம பாரம்பரியத்துலேயே yoga is very important. So ஒரு டென் மினிட்ஸ் ஆஃப் சூரிய நமஸ்காரம் இந்த சன்லைட் நல்லா பண்ணிங்கனாலே பதிமூணு ஆசனா சுகருக்கு இருக்குது, அதில் எட்டு ஆசனா டய சூரிய நமஸ்காரத்துலேயே வந்துடுது. ஸோ டைம் இல்லைங்கிறது ஒரு ஆன்சரே கிடையாது. அந்த டைமை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறது தான் important. So twenty minutes of physical exercise, ten minutes of yoga is enough. Third நீங்கள் பார்க்கும்போது உணவு. உணவு நம்ம பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி நம்ம மாவு பொருள் தான் நம்ம நிறைய சாப்பிட்றோம். காலையில் எழுந்துச்சு இட்லி, தோசை, உப்புமா, பொங்கல், மத்தியானம் திருப்பி சாதம், நைட் சாதம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த த்ரீ டைம்ஸ் நம்ம சாப்பிட்றதுக்கே நம்ம அவ்வளோ வேலை பண்ணணும். தேவையே இல்லை நம்மளுக்கு மூணு வேளை சாப்பிட்ணுன்னு. நம்மெல்லாம் நிறைய பேர் என்ன பண்ணுறோம், கிளாக்கை பார்த்து தான் சாப்பிட்றோம். பசிக்குதோ பரி பசிக்கலையோ இல்லை இந்த டைம் ஆச்சுன்னா சாப்பிட்ணுன்னு, அதுவே தப்பு. எப்போ பசிக்கும் நீங்கள், அதுதான் நம்ம முக்கியமான thing we have to learn from animals. நீங்கள் அது அனிமல்ஸ்க்கும் ஹியூமன் பீயிங்ஸ்க்கு என்ன டிஃப்ரெண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அனிமல்ஸ் பசிக்கும் போது தான் வேட்டையே ஆடும், வேட்டையாடி சாப்பிடும். நம்ம வந்து we are just you know அது ஒரு ரிச்சுவல் மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அது மாதிரியே பண்ணக்கூடாது. ஸோ நம்ம தேவைப்படும் போது சாப்பிடணும். அந்த தேவைப்படும் போது நம்ம சாப்பிடும்போது கான்ஷியஸ் ஈட்டிங் பண்ணணும். கான்ஷியஸ் ஈட்டிங்னா it has to be a mixture of everything. Carbohydrate இருக்கணும், ஃபேட் இருக்கணும், ப்ரோட்டீன்ஸ் இருக்கணும். ஸோ எல்லாமே நம்மளுக்கு அது ஒரு பேலன்ஸ்டு டயட்டாக இருக்கணும். அப்புறம் அந்த பேலன்ஸ் எவ்வளோ நம்ம சாப்பிட்றோமோ அதுக்கு ஈக்குவலாக நம்ம அதை பேர்ன் பண்ணணும். So this is very important. And another important thing is dinner time should be finished at eight P M. So the main reason is நம்ம ரொம்ப லேட்டாக சாப்பிட்டு அது திருப்பி குளுக்கோஸை உருவாக்கி நைட்டில் தான் நம்ம body is a factory. So நம்ம தூங்கும்போது நம்ம பாடி வந்து ஃபுல்லாக ஒர்க் பண்ணும். அதில் லிவர் வந்து முக்கியமாக நைட்டில் தான் வேலை பண்ணும். அண்ட் லிவரோட வேலை என்னென்னா to produce glucose for the next day. So அந்த வேலையை வந்து நம்ம லேட்டாக நம்ம சாப்பிடும்போது அதுவும் குளுக்கோஸாக மாறும்போது so there is a buildup of glucose இல்லையா? So that will cause diabetes. So early dinner is very important. அப்புறம் அனதர் மித்து நீங்கள் பார்க்கும்போது இப்போ நம்ம டயட்டுன்னு சொல்லும்போது உடனே வந்து பீப்புள் திங்க் வந்து நம்ம இந்த மாதிரி ஃபேட்டு டயட்டில் இன்க்ளூட் பண்ணக்கூடாதுன்னு. த அது ரொம்ப தப்பு. ஆக்சுவலி ஃபேட்டுன்னு நீங்கள் பார்க்கும்போது பட்டர், கீ, நம்மளோட பன்னீர், எக்ஸு இதெல்லாம் important part of the diet. அதெல்லாம் கெட்ட கொழுப்பு கிடையாது. கெட்ட கொழுப்புன்னு நம்ம சொல்லும்போது மைதா, நம்மளோட கோதுமை, ரைஸ், சுகர் இதெல்லாம் தான் கெட்ட கொழுப்பு. கெட்ட கார்போஹைட்ரேட்டும் அதுதான், கெட்ட கொழுப்பும் அதுதான். ஸோ நல்ல கொழுப்புன்னு நீங்கள் பார்க்கும்போது பட்டர், கீ எல்லாம் நம்ம நல்லாவே ஆட் பண்ணணும். அது வந்து நம்ம கொலஸ்ட்ரால் லெவலை இன்க்ரீஸ் பண்ணாது. So you have to do உணவுன்னு நம்ம பார்க்கும்போது ரெண்டு important things. One is conscious eating. நம்ம என்ன சாப்பிட்றோங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ என்ன சாப்பிட்றோம், எப்போ சாப்பிட்றோம், எப்படி என்ன எப்படி சாப்பிட்றோம், இது எல்லாமே இம்பார்ட்டண்ட்.
டயபெட்டிஸோட சிம்டம்ஸ் என்னென்ன மேம்?
சிம்டம்ஸ் வந்து இப்போ ஃபஸ்ட்டு சிம்டம் இப்போ நான் பார்க்குறது வந்து மெயினாக வெயிட் லாஸ். அதாவது ஒரு ஒருத்தங்க நல்லா இருக்கும்போது திடீர்னு வந்து நான் இவ்வளோ பத்து கேஜி கம்மி ஆகிட்டேன் ரெண்டு மாதத்தில் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு சுகரை தான் யோசிக்கணும். So first weight loss is an important symptom. அதுக்கப்புறம் ரொம்ப பசி ஜாஸ்தியாக இருக்குது, நைட்டில் வந்து நிறைய நாலஞ்சு வாட்டி நான் ஏஞ்சி யூரின் பாஸ் பண்ண போகிறேன், அப்புறம் நிறைய தாகம் எடுக்கிறது, இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் சிம்டம்ஸ். அப்புறம் ஒரு சில பேருக்கு தெரியவே தெரியாது, நிறைய இப்போ நம்ம எங்கேயாவது அடிபட்டு கொஞ்ச நா ரொம்ப நாள் ஆறாமல் இருக்கும் புண்ணு, அப்படி இருக்கிறவங்களுக்கு that is also an indication of diabetes.
டயபெட்டிஸோட level எவ்வளோ இருந்தால் சேஃப், எது எக்ஸீட் ஆனால் danger?
So anything less than hundred fasting ஸ்டேஜில் is good. Okay, anything less than two hundred is also good. But post prandial level நான் சொன்ன மாதிரி சாப்பிட்ட பிறகு நம்ம லேபில் செக் பண்ணும்போது ஒன் ஃபார்ட்டிலேருந்து ஒன் நைன்ட்டிக்குள்ளே வச்சா it is good. Fasting level between hundred and one twenty is good. Okay, so aim for fasting less than ninety or hundred and aim for your uh, postprandial to be less than one forty.
Type two டயபெட்டிஸ்னால் என்னது மேம்?
அது டைப் டூ diabetes தான் நம்ம வந்து ஸோ டைப் ஒன் அப்படின்னு ஒன்று இருக்கணும். டைப் டூ நீங்கள் கேட்கும்போது டைப் ஒன் ஒன்று இருக்கணும்.
ம்
So what is this type one diabetes? அது வந்து நம்மளுக்கு ஜெனட்டிக்காகவே வருது. ஜெனட்டிக்னா என்ன? நம்மளோட கணையம் எங்கே இருக்குது? கணையம் is called pancreas. அந்த பேங்க்ரியஸ் தான் நம்மளோட இன்சுலினை உற்பத்தி பண்ணுது. ஸோ பீட்டா செல்ஸ் இருக்குது பேங்க்ரியாஸில். அந்த பீட்டா செல்ஸ் தான் நம்ம இன்சுலினை உற்பத்தி பண்ணுது. இந்த இன்சுலின் தான் நம்மளோட குளுக்கோஸ் மேலே ஆக்ட் பண்ணுது. ஸோ டைப் ஒன் டயபெட்டிஸில் இந்த பீட்டா செல்ஸ் இருக்காது. ஸோ பேபிஸ்லேருந்தே அது வந்து அந்த டைப் பீட்டா செல்ஸ் இல்லாத போது நம்ம வெளியிலேருந்து கொடுக்க வேண்டியிருக்கும். So that is called as type one diabetes. So type two diabetes is which beta cells are there, நம்ம பேங்க்ரியாஸில் நல்லாவே இருக்குது. பட் அந்த பேங்க்ரியாஸோட இன்சுலினை வந்து நம்ம இன்சுலின் சுரக்கிற இன்சுலின் வந்து சரியாக வேலை பண்ணாமல் இருக்கிறது தான் type two diabetes. That is called as insulin resistance. So insulin resistance causes type two diabetes.
Diabetes அப்படின்னாலே அவங்களோட டயட்டில் வந்து ரைஸை ஒமிட் பண்ணிவிட்டு சப்பாத்தி ஆட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இது வந்து ஒரு நல்ல ப்ராக்டிஸ்ன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஆஃப் ஃபுட்டுன்னு நீங்கள் பார்க்கும்போது கோதுமையும் ரைஸும் சேமாக தான் இருக்குது. So what is glycemic index? Glycemic index is வந்து ஒரு ஃபுட்டோட ability to increase the sugar level, அதுதான் கிளைசிமிக் இண்டெக்ஸ். அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ரைஸும் கோதுமையும் ஒரே அளவு தான்.
ஸோ சப்பாத்தி சாப்பிட்றது எதுனால நம்ம சப்பாத்தி சொல்கிறோன்னா, நம்ம வந்து we are South Indians. So South இண்டியன்ஸ்க்கு நீங்கள் வந்து ரெண்டு மூணு சப்பாத்திக்கு மேலே சாப்பிட முடியாது. அளவு கம்மியாகுங்கிறதுனால அவங்க சாப்பிட்றாங்களே தவிர there is no difference between wheat and rice. Rice and ragi வேணால் இருக்குது. ரைஸ் அண்ட் ராகி வந்து ராகி வந்து ரைஸை விட கம்மி glycemic index. So you can actually use millets கொஞ்சம் இன்க்ளூட் பண்ணலாம். டயபெட்டி இது எது கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மியாக இருக்கோ அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ வந்து ஃபஸ்ட்டு திங் நீங்கள் ரைஸு நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு கிடையாது. அந்த ரைஸை எப்படி சாப்பிட்றீங்கிறது தான் important. So what is important in the rice to cause the sugar? Starch. அந்த ஸ்டார்ச் எதில் வருது? நீங்கள் குக்கரில் வைக்கும்போது அந்த கம்ப்ளீட்டாக அந்த starch is going into the rice இல்லைங்களா? So what should you do? பழைய காலத்து மாதிரி வடிக்கணும். You must remove that starch. Once the ரைஸ்லேருந்து அந்த ஸ்டார்ச் போயிடுத்துனா that rice is very good. சாப்பிடக்கூடாதுன்னு கிடையாது. There are only two mantras. One is moderation. மாட்ரேஷன்னா எதையும் அளவாக பண்ணணும். லைஃப்லேயும் எதையும் அளவாக பண்ணணும். அதே மாதிரி சாப்பிடும்போதும் நம்ம மாட்ரேஷனில் சாப்பிடணும். Second thing is discipline. டிசிப்ளின்னா என்ன? கரெக்ட் டைம்க்கு சாப்பிடணும். ஸோ these two இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சுகரை நம்ம தள்ளி வைக்கலாம்.
இப்போது பார்த்தீங்கன்னா எல்லார் கையிலையும் ஃபோன் வந்துருச்சு. ஃபோன் வந்ததுக்கப்புறமா அவங்க அவங்களே டாக்டர்ஸ் ஆகிட்டு ஹோம் ரெமெடி அப்படின்னு பார்த்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. வெண்டைக்காவை வந்து ஊற வச்சு சாப்பிட்றது, வெந்தயம் ஊற வச்சு சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ப்ராக்டிஸா?
ஸோ ப்ராக் நல்ல ப்ராக்டிஸ் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். சி கரெக்ட் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி பண்ணால் நல்லது. பட் இந்த வெண்டைக்காய், பாவக்காய், வெந்தயம் இதெல்லாம் எது மாதிரி ஆக்ட் பண்ணுறது? They are acting just like your insulin only. ஏன் அது சுகரை கம்மி பண்ணுறது? Because they have insulin like action. Okay, so அந்த இன்சுலின் லைக் ஆக்ஷனை வந்து அவங்க பண்ணும்போது சுகர் கம்மியாகுது. ஸோ இதெல்லாம் என்ன, நீங்கள் இன்சுலின் எப்படி நீங்கள் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை நான் சொல்கிறேன் இல்லையா, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அதை எப்படி உடைக்க முடியும்? அதை உடைக்கணும்னா முதல்ல ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணணும், வெயிட்டை கம்மி பண்ணணும், and correct type of food பண்ணணும். இதெல்லாம் நம்ம பண்ணினாலே நம்ம எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
டயபெட்டிஸ்க்கு உண்மையாலேயே ஹோம் ரெமெடி இருக்கா?
What sort of home remedy? Home ரெமெடினா home ரெமெடின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம வந்து என்ன சொல்கிறது, கரெக்ட் டைம்க்கு சாப்பிட்ணும், கரெக்ட் டைம்க்கு தூங்கணும். Sleep is also very important in diabetes. ஏன் ஸ்லீப் நம்ம சொல்கிறோன்னா, நம்ம வந்து தூங்கும்போது நான் சொன்னேன் பாடி ஒர்க் பண்ணணுன்னு. ஸோ நம்ம எப்போ தூங்கிட்டு நீங்கள் அந்த sleep cycle is very important. And நம்ம சரியாக தூங்காத போது நம்மளுக்கு அந்த கார்டிசால்னு ஒரு ஹார்மோன் இருக்கும். அது வந்து நம்மளுக்கு ஜாஸ்தி சுரக்கும் போது that can induce diabetes. Plus நம்ம தூங்கிறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி we have to put off our mobiles and laptop and everything. Because அது மெலட்டோனின் ஒரு ஹார்மோன் தான் நம்மளை தூங்க வைக்குது. அந்த மெலட்டோனின் ப்ரொடியூஸ் ஆகணும்னா நம்ம நல்லா தூங்கணும். ஸோ Home ரெமடின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா இருக்கணும். For that we have to have a proper discipline. அதுதான் ஹோம் ரெமடி. நம்ம கரெக்ட் டைம் சாப்பிடணும், கரெக்ட் டைம் எக்ஸசைஸ் பண்ணணும், எல்லாத்துக்கும் டைம் ஒதுக்கணும், ஸ்ட்ரெஸ் கம்மி பண்ணணும் with yoga and you know your hobbies. ஹாபீஸ்க்கும் time வச்சுக்கணும் இல்லையா? That destresses you. And sleep is also very important. So eat, move, sleep இதெல்லாமே வெரி இம்பார்ட்டண்ட்.
இப்போது சீசனல் ஃப்ரூட்ஸ் வந்து diabetes பேஷண்ட் சாப்பிட்லாமா?
ஸோ சீஸ்னல்னால் நீங்கள் இப்போது நம்மளுக்கு மாம்பழம் அப்படி தானே கேட்குறீங்க சம்மர் சீசனில்.
ம்
ஸோ ஒன்று ரெண்டு துண்டு சாப்பிட்றதுனால சுகர் ஒன்றும் எகிரிடாது. So don't worry about that. So seasonal fruit நான் as a doctor I always tell them பரவாயில்ல கொஞ்சம் சாப்பிடுங்க. ஏன்னா வந்து நம்ம we cannot tell them full மாம்பழம் அப்படி சாப்பிடக்கூடாது. You can take half, இல்லைன்னா கொஞ்சம் ஒரு ஜாக் ஃப்ரூட், இதெல்லாம் தான் இப்போ இந்த சம்மரில் சீசன். ஸோ எதையும் அளவாக சாப்பிடுங்க. ஸோ சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், சாப்பிட்டுட்டு எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன்.
இந்த ஃபுட்டெல்லாம் தொடவே கூடாது அப்படின்னா என்ன ஃபுட்டெல்லாம் நீங்கள் சொல்வீங்க?
அதுக்காகவே அது avoiding is also not im correct. எதையுமே எக்ஸ்ட்ரீமாக பண்ணுறது it is not good. நீங்கள் அவாய்ட் பண்ணுறதும் நல்லது கிடையாது, ஓவர் ஈட் பண்ணுறதுலேயும் நல்லது கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரு நடுத்தரம் இருக்குது. ஸோ சாப்பிடக்கூடாதுன்னு எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் கொஞ்சம் அளவாக சாப்பிடலாம். பட் சாப்பிடக்கூடாதுன்னு நீங்கள் முக்கியமாக பார்க்கும்போது மேபி மண்ணுக்கு அடியில் வர அந்த காய்கறி லைக் பொட்டேட்டோ, கேரட் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். அதாவது கேரட் பொரியல், பொட்டேட்டோ பொரியல் அப்படி சாப்பிடக்கூடாதே தவிர ஒன்று ரெண்டு பீஸ் நீங்கள் கூட்டில் அவியல்லெல்லாம் போட்டு சாப்பிட்றதுல தப்பே கிடையாது.
சம்மர் டைமில் diabetes பேஷண்ட்ஸ் ஏதாவது ஸ்பெஷலாக கன்சியூம் பண்ணணுமா, சாப்பிடணுமா, இல்லை எந்த மாதிரி அவங்கள வந்து?
ஸோ ஹைட்ரேஷன் is important. அதாவது அவங்க ப்ரா நல்லா வாட்டர் குடிக்கணும் அண்ட் சுகர் லெவல்ஸையும் நல்லா அப்போ செக் பண்ணணும். ஸோ அதுக்குன்னு த செப்பரேட் கேரெல்லாம் எடுத்துக்க வேண்டாம். But hydration is very important. Water level நல்லா சீராக வச்சுக்கணும். Because thirst will also increase இல்லையா?
Thank you
அதனால் அவங்க hydration is important.
thank you ma'am.